இன்னைக்குது ரொம்ப ஒரு இனிமையான நாள் ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக ஒரு மூணு நாலு வருஷமா தமிழ்நாடு ஃபுட்பால் அசோசியேஷன்லேயே சில பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்தது அதெல்லாம் முடிஞ்சு ஒரு ஜட்ஜ் அப்பாயின்மெண்ட் பண்ணி எலெக்ஷன் க கமி கமிட்டிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு க ஹைகோர்ட்டே ஒரு அப்பாயின்மெண்ட் கமிட்டி பண்ணிச்சு அவங்க அப்புறம் கோயம்புத்தூர் டிஸ்டிக்டுக்கு எலெக்ஷன் வைக்கிறதுக்கு ஒரு ஜட்ஜஸ் பேனல் ஒருத்தர் போட்டாங்க அந்த ஜட்ஜஸ் பேனல் வழியா எலெக்ஷன் நடத்துறதுக்கும் சில ஸ்போர்ட்ஸ் பத்தி நினைக்காம இதுக்கு வந்து சுயநலத்துக்காக வந்து ஒரு மூணு நாலு பேர் நிறைய பேர் கிடையாது மூணு நாலு பேர் தடங்கள் பண்ணிட்டே இருந்தாங்க திருப்பி ஹை கோர்ட் போனாங்க இதுக்கு எகேன்ஸ்ட் இங்க லோக்கல் கோர்ட்ல போனாங்க எல்லா பக்கமும் அவங்களுக்கு தகுந்த மாதிரியான ஆர்டர் கிடைக்கல எல்லாம் ரிஜெக்ட் பண்ணப்பட்டுச்சு ஹை கோர்ட்ல போட்ட கேஸும் ரிஜெக்ட் பண்ணப்பட்டுச்சு போன வாரம் அதுக்கப்புறம் தான் நம்ம ஜட்ஜஸ் வந்து பேனல் வந்து இந்த எலெக்ஷன் நடத்திடுவோம் அப்படின்னு முடிவெடுத்து சட்டப்படி இன்னைக்கு ப்ராப்பராக எலெக்ஷன் நடந்துச்சு ப்ராப்பராக எலெக்ஷன் நடந்ததுல வந்து எல்லாம் வந்து ப்ராப்பர் சிஸ்டமேட்டிக்காக நடக்கப்பட்டு ஜட்ஜுக்கு ரொம்ப நன்றி ரொம்ப பொறுமையாக ஏன்னா கடைசி நேரத்தில் கூட அந்த மூணு நாலு பேர் தேவையில்லாம ஒரு ஒரு பிரச்சனைகளை உருவாக்க முயற்சி பண்ணாங்க இந்த முயற்சியெல்லாம் வந்து தாண்டி ஜட்ஜஸ் வந்து ரொம்ப பொறுமையா இந்த எலெக்ஷன் நடத்தி கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஃபுட்பால் அசோசியேஷனுக்கு ஒரு ப்ராப்பரான எலக்டட் பாடி இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது அது மிகப்பெரிய வெற்றி எங்களுக்கு இல்லை ஸ்போர்ட்ஸுக்கே ஃபுட்பாலுக்கே மிகப்பெரிய வெற்றி இது ஏன்னா ஏன்னா ஃபுட்பால் வந்து இதனால இந்த ஒன் மூணு நாலு பேர்த்தினுடைய சுயநலத்தினால ஃபுட்பால் பாதிக்கப்பட்டு இருக்குது அதனால தான் வந்து ஃபைட் பண்றமே தவிர வேற எந்த சுயநலமும் யாருக்கும் கிடையாது ஒரு மூணு நாலு பேர்த்தினுடைய சுயநலம் கேரி ஆஃப் ஆயிடக்கூடாதுங்கிறது தான் எல்லாத்தோட ஆதங்கம் அசோசியேஷனில் வந்து முப்பத்தஞ்சு பேர் இருக்கும் ஆனால் ஒரு மூணு நாலு பேர் வந்து இதை வந்து ஸ்மகிள் பண்ணிட்டே இருக்காங்க அதுக்கு எழுத்து என்டையர் டீம் ஒர்க் பண்ணிச்சு எல்லா கோட்லையும் அவங்களை தோக்கடிக்கப்பட்டோம் அதுக்கப்புறம் தான் எலெக்ஷன் ப்ராப்பராக நடந்துச்சு நடக்கப்பட்டுச்சு இன்றைக்கி முடிஞ்சுது ஒரு நல்ல டீம் புது டீம் நான் நான் டாக்டர் மதனியா செந்தில் நான் பிரசிடெண்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டேன் பட்டிருக்கிறேன் ப்ளஸ் செக்ரட்டரி அனில் குமார் ஒரு இருபது ஓட் இவருக்கு விழுந்தது நாலு ஓட் எதிர்பார்ட்டிக்கும் விழுந்தது ஸோ அமோகமாக இவர் வெற்றி பெற்றார் ப்ளஸ் இதுவோ ஒரு நாலு வைஸ் பிரெசிடெண்ட் அவங்க லிஸ்ட்டை கொடுக்குறோம் ப்ளஸ் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர்ஸ் அசிஸ்டன்ட் செக்ரட்டரி ரெண்டு பேர் எல்லாருமே ஒரு ட்ரெஷரர் எல்லாருமே முறைப்படி ப்ராப்பராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குது இனியாவது நாங்கள் வந்து அந்த ஏன்னா கிளியர் வெற்றி இருக்கிறதுனால தெல்ல தெளிவாக இதை ஃபுட்பால் அசோசியேஷன் நடத்துவோம் நடத்தி ஸ்போர்ட்டுக்கு வந்து முக்கியமான முக்கியத்துவம் கொடுத்து இந்த தேவையில்லாத விஷயங்களை புறக்கணிச்சுட்டு சக்சஸ்ஃபுல்லாக ஸ்போர்ட்ஸ் நடத்துவோங்கிறது எங்களோட ஒற்றுமையான முடிவு கண்டிப்பாக நடக்கும் ஏன்னா தமிழ்நாடு ஃபுட்பால் அசோசியேஷன்லேயும் இதே மாதிரி இருந்த பிரச்சனை தீர்ந்துச்சு அங்கே ஒரு ஜட்ஜி போட்டதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நடக்குது அது ஹைகோர்ட்டை அப்பாயின்ட் பண்ணியிருக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் ஆல் இண்டியா ஃபுட்பால் அசோசியேஷனில் இதே மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துச்சு சுப்ரீம் கோர்ட்டே வந்து அதை வந்து ஒரு கமிட்டி கமிட்டி போட்டு ஆல் இண்டியா ஃபுட்பால் அசோசியேஷனுடைய பிரச்சனை தீர்ந்துருச்சு இப்போ ஒழுங்காக இருக்கு ரெண்டாவது தமிழ்நாடு ஃபுட்பால் ஹை ஹைகோர்ட்டை ஒரு கமிட்டி போட்டுச்சு தமிழ்நாடு ஃபுட்பால் அசோசியேஷன் எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னால டிஸ்ட்ரிக் எலெக்ஷன் பிரச்சனை எல்லாம் முடிக்கணும் அதில் ஒன்று தான் இது எல்லா இதுவும் முடிஞ்சிருச்சு முப்பதாம் தேதி தமிழ்நாடு ஃபுட்பால் அசோசியேஷனோட எலெக்ஷன் நடக்கும் போது அது முடிஞ்சதுன்னா எல்லா முறைப்பெற்றும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துவோம் ஃபுட்பாலை மேம்படுத்துவோம்ங்கிறது உறுதி சொல்லி ப்ரெஸ்ஸுக்கும் செக்யூரிட்டிக்கு போலீஸ் கொடுத்தாங்க அவங்களுக்கும் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறோம் இன்னைக்கு நடந்த இது மூணு வருஷம் மூணு வருஷம் போஸ்டிங் இல்ல முன்னாலேயே நான் தான் இருந்தேன் ஒரு ஒரு பீரியட் இருந்தேன் அதுக்கு முன்னால கமிட்டி சேர்மனாகவும் இருந்தேன் பட்டு அதுக்கு நடுவுல தான் இந்த குழப்பங்கள்லாம் வந்து தமிழ்நாடுல இருந்து ஸ்டார்ட் ஆகி வந்தது தான் இது நம்ம டிஸ்ட்ரிக் மட்டும் இல்ல எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் இந்த மாதிரி ஒரு குழப்பம் இருந்து அது தீர்த்ததுக்கான ரூட் காரணம் வந்து ஹைகோர்ட் வந்து கிளியரா ஏ கே ராஜன் சார் வந்து ஒரு இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் எலக்ஷன் வச்சு தமிழ்நாடுக்கு ஒரு எலக்டட் பாடி எலக்ட் பண்றதுக்கும் ஒரு ஹைகோர்ட் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கமிட்டி பண்ணிச்சு அதுதான் இந்த தீர்வுக்கான தொடக்கம் அதுலேருந்து தொடர்ச்சியாக தான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஃபுட்பால் அசோசியேஷனுக்கு ஒரு கமிட்டி போட்டார் ஏ கே ராஜன் சார் அவங்க தலைமையில் தான் நடந்திருக்கு இது போஸ்டிங் வந்து மூணு வருஷம் எங்களுக்கு நன்றி நன்றி